ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை நீ முழுதாக கூட கேட்க வேண்டாம். முதல் இரண்டு நிமிடங்கள் மட்டும் கேள் தங்கமே. உனக்கான பதிவு, உனக்காகவே உன் அப்பா நான் உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். எதற்காக என்னை நிராகரித்து செல்கின்றாய்? இப்பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் கணமே உன் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. உனக்கு என்ன தேவையோ அதை மனதார நினைத்து என்னிடம் வேண்டிக்கொள். நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். உனக்கு கஷ்டங்கள் தரும் பொழுது நீ கலங்க வேண்டாம். உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்பதை உணர்த்தத்தான். அந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று இன்று நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் அங்கே உன் அப்பா நான் இருப்பேன். நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. கோபத்தில் ஒரு முடிவையும் நீ எடுக்காதே. மகிழ்ச்சியில் வாக்கும் கொடுக்காதே. நீ அழுது கொண்டிருக்கும் பொழுது ஒருவரையும் நம்பாதே. இந்த மூன்றை மட்டும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் கடைபிடித்து வா. அவ்வாறு நீ கடைபிடித்தால் உனக்கான சோகங்கள் அனைத்தும் நிச்சயம் கூடிய விரைவில் மாறும். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மாறி நல்ல வழியை உன் அப்பா நான் உனக்காக தருவேன். என்னிடம் மனதார பிரார்த்தனை செய்தால் உனக்கு வேண்டிய அனைத்தையுமே நான் தருவேன். நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக உனக்கு நிறைவேற உள்ளது. என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். நான் மௌனமாக பார்த்து கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரத்திலும் உயிருள்ள பல உருவங்களிலும் உள்ளேன். பேசிக்கொண்டு தான் இருப்பேன் உன்னிடம் எப்பொழுதும். நீ அதை உணர்ந்து கொள். உன்னுடன் உள்ள மாயை உன்னை விட்டு விலகி நீ எனது ஆசீர்வாதத்தை பூரணமாக அனுபவிப்பாய். உன்னுடைய தேவைகள் அத்தனையையும் நான் நிறைவேற்றுவேன். நான் என்றைக்கும் உன்னிடம் சொல்வது ஒன்றுதான். உன் துன்பம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை நொடி பொழுதில் அகற்றி விடுவேன். நல்லதே நடக்கும். நீ நல்லதை மட்டும் நினைத்து கொண்டிரு. உன்னுடைய பிரார்த்தனைகள், ஆசைகள், கனவுகள், வேண்டுதல்கள் என எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். சற்று கால தாமதம் ஆகும். ஆனால் என்ன, நிச்சயமாக உனக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். நீ அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். நீ என்னிடம் கோபம் கொள்ளவும் வேண்டாம். கால தாமதமாகிறது என்றால் நான் உனக்காக இரட்டிப்பாக தரப்போகிறேன் என்று அர்த்தம்.
என்னை வணங்க கால நேரம் எதுவுமே தேவையில்லை. முருகா என்று நீ ஒரு முறை அழைத்தாலே போதும், உன் அருகில் நான் வந்து விடுவேன். உன் கண்களில் புலப்படவில்லையே என்று நினைக்காதே. கண்ணை மூடு, நிச்சயம் வருவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.